திருக்குறளில் தமிழ் என்ற சொல்லே இல்லையா? அதாவது திருக்குறளுடைய முதல் குறளின் முதல் எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆ, அகர முதல எழுத்தெல்லாம் ஆ வருது இல்லையா? அதே மாதிரி திருக்குறளுடைய கடைசி குறளுடைய கடைசி எழுத்து என்ன அப்படின்னா இன். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியுடைய முதல் மற்றும் கடைசி எழுத்துக்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்புறம் திருக்குறளில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட எழுத்து எது அப்படின்னா நீ. எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா 1705 தடவை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்புறமா திருக்குறளில் பயன்படுத்தப்படாத தமிழ் உயிரெழுத்து எது அப்படின்னா ஔ. ஔ அப்படின்ற எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளில் பயன்படுத்தப்படவில்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்புறம் திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது, எந்த அதிகாரம் அப்படின்னா குறிப்பறிதல். குறிப்பறிதல் அப்படின்ற அதிகாரம் திருக்குறளில் வந்து பார்த்தீங்கன்னா 2 தடவை வர அதிகாரம். அதுக்கப்புறம் திருக்குறளில் தமிழ் அப்படின்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தப்படவே இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம். அப்புறம் திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் எந்த எண் அப்படின்னா 9 அப்படின்ற எண் திருக்குறளில் இடம்பெறவில்லை. அப்புறம் திருக்குறள் மொத்தம் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னா 170 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது.